சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாகுப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு வந்து நம்ம சிலம்பத்தில் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். திரும்ப ஒரு சில மாணவர்கள் வந்து எங்களுக்கு திரும்ப ஒரு முறை சிலம்பத்தினுடைய கால் மானத்தை செஞ்சு காட்டுங்க மாஸ்டர் போனது கேட்டதுனால உங்களுக்கு திரும்ப ஒரு முறை சிலம்பத்தினுடைய ஒன்றாவது கால் மானம் அது எப்படி செய்கிற செய்முறை விளக்கத்தோடு இப்போ எங்களோட மாணவர்கள் செஞ்சு காட்ட போகிறாங்க. எப்பயுமே நம்ம வந்து வலது காலை வச்சு ஆரம்பிக்கிற பழக்கம் உண்டு. அதனால் உங்களுக்கு எப்படி செய்கிறாங்க நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். ஸ்டார்ட். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டினாங்க, நீங்கள் பார்த்தீங்க. இப்போ நம்ம ஏன் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லோரும் இந்த சிலம்பத்தை கையில் எடுத்துக்கணும். ஆனால் முறையாக நம்ம பயிற்சி பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். நிறைய இப்போ வந்து நிறைய ஆசான்மார்கள் வந்து உருவாக்கிட்டாங்களே தவிர ஆனால் கலையை யாரும் வந்து உருவாக்கலை. இப்போ அதனால் நம்ம வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், அவங்கவர்கள் கலைகளை அவங்கவுங்க நல்லபடியாக நீங்கள் செய்யுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு இன்னொருத்தவங்களுடைய பாரம்பரியத்தை நீங்கள் உள்ளே வந்து கெடுக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய நான் வந்து இப்போ ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் நான் பார்க்குறேன். தயவு செஞ்சு நீங்கள் தப்பு தப்பாக அந்த கலைகளை வந்து ஏன் பயணிக்கிறீங்களே தெரியல. உங்களுக்கு தெரியலன்னா நல்லா ஆசான்கிட்ட கேட்டு ஆசான் பேரை சொல்லி நீங்கள் வந்து பயணிங்க, தப்பு கிடையாது. இப்போ நான் பார்க்குறேன் சில ஆசான்மார்களே அவங்கள ஆசான்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. வந்து இது வந்து காலடி குத்து வரிசை அப்படின்னு சில சில மாஸ்டர்கள் வந்து விட்றீங்க. காலடி குத்து வரிசைனா என்ன? இப்போ நீங்கள் வந்து சிலம்பாட்டம் விட்றீங்க. சிலம்பாட்டத்துக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு ஃபஸ்ட்டு? இதெல்லாம் நீங்கள் பயணித்து செய்யணும். தயவு செஞ்சு நீங்கள் அந்தமாரி தவறுகளை நீங்கள் ஏதோ நீங்கள் செய்கிறீங்க, கராத்தே, கும்பு, ஜூடோ, அக்கிடோ எல்லாத்தையும் செய்கிறீங்க. அதையும் உள்ளே வந்து இந்த சிலம்பத்தை நீங்கள் வளர்க்குறன்ற பேரில் ஏன் நீங்கள் அதை கெடுக்கிறீங்கன்னு தெரியல. தொடர்ந்து தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி தவறுகளை திருத்திங்க. உங்களுக்கு திரும்ப ஒரு முறை நான் ஸ்லோவாக இந்த கால் மரத்தை உங்களுக்கு செய்ய சொல்ல நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பாருங்கள். அப்படி ஸ்லோவாக செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். செய்யுங்க பார்ப்போம். 1 பாருங்கள், கம்பை மடித்து ஒன்றாவது கால் மரத்தில் வலது காலை போட்டு நிற்கிறாங்க. செய்யுங்க பார்ப்போம். 1 பாருங்கள், இடது காலை வைங்க. 2 இப்போது இடது கால் 3, சாரி வலது கால் 4. இப்போ பாருங்கள், திரும்ப காலை இறக்குற வசம் பாருங்கள். வலது காலை இறக்குங்க 1, இடது காலை இறக்குங்க 2, வலது காலை இறக்குங்க 3, இடது காலை இறக்குங்க 4. இப்போ திரும்ப இப்போ நம்ம வலது காலை வச்சு ஆரம்பித்த கலையை திரும்ப இப்போ இடது காலை வச்சு மாற்றி செய்ய போகிறேன். நீங்கள் அதை பாருங்கள். செய்ய பார்ப்போம். 1 2 3 4. அப்படியே நீங்கள் பேக்கில் வாங்க. 1, 2, 3, 4. உங்களுக்கு வலது காலையும் இடது காலையும் வச்சு எப்படி அழகாக கால்மானம் செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இது பாரம்பரியமான ஆசான்கள்ட்ட நீங்கள் போனீங்கனாலும் இப்படி தான் அந்த கால்மானத்தை வந்து செய்கிற பழக்கம் உண்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் கிட்டத்தட்ட ஒரு மற்றவங்கள மாரி 150 ஆசான்கிட்ட கற்றுக்கணும்னு சொல்ல வரல. நானும் ஒரு கிட்ட ஒரு 8-9 ஆசானுக்கு மேலே நான் பயிற்சி பண்ணியிருக்கேன் அந்த சிலம்பக்கலையை. அவங்க கற்றுக் கொடுத்த வரைக்கும் குத்து வரிசைக்கும் கால்மானத்துக்கும் ஒரே கால்மான முறை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பல விதமான முறைகள் இருக்குது. கள்ளப்பத்துக்கு ஒரு சில கால்மானங்கள் இருக்குது. துலுக்கானத்துக்கு ஒரு சில கால்மானங்கள் இருக்குது. குறவஞ்சிக்கு ஒரு சில கால்மானங்கள் இருக்குது. நாகம் 16இல் ஒரு சில கால்மானங்கள் வரும். ஆனால் பொதுவாக நம்ம பயணிக்கிறது 4 கால்மானத்தில் இதில் முதல் கால்மானம். இது தொடர்ந்து பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. ஏதாவது இதில் ஏதாவது குறைகள் இருந்தால், ஏதாவது டவுட் இருந்தால் எங்களை திரும்ப நீங்கள் முகநூலில் நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்காக நீங்கள் கமெண்ட் சொல்கிறதுனால ஏதோ சம்மந்தம் இல்லாமல் கமெண்ட்லாம் தயவுசெய்து பயணிக்காதீங்க. எங்கள் கலையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சிங்க. அதில் ஏதாவது குறை இருந்தால் உங்களோட பதிவுகளை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.